வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். புவனேஸ்வரில் நடைபெறும் காவல்துறை தலைமை இயக்குநர்கள் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்றும் உயர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடுகிறார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான இலக்கினை எட்டுவதற்கு அனைவரும் உறுதியுடன் செயலாற்ற வேண்டுமென குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். உலக எய்ட்ஸ் தினம் இன்று அனுசரிக்கப்படுவதையொட்டி தேசிய அளவிலான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா இந்தோரில் இன்று தொடங்கி வைக்கிறார். மகாராஷ்டிராவில் பிஜேபி தலைமையிலான மகாயுதி கூட்டணி அரசு வரும் ஐந்தாம் தேதி பதவியேற்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து சீனாவின் வு லூ யூவை எதிர்கொள்கிறார். இனி விரிவான செய்திகள். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் நடைபெறும் காவல்துறை தலைமை இயக்குநர்கள் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடர்ந்து இரண்டாவது நாளாக பங்கேற்று அதிகாரிகளுடன் கலந்துரையாடுகிறார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல், மத்திய உள்துறை செயலர் திரு கோபிந்த் மோகன் ஆகியோரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்கிறார்கள். நாட்டில் நிலவும் தேசிய பாதுகாப்பு நிலைமைகள் தொடர்பாக மாநில மற்றும் யூனியன் பிரதேச காவல்துறை தலைமை இயக்குநர்களுடன் பிரதமர் கலந்துரையாட உள்ளார். காவல்துறை எதிர்கொள்ளும் பல்வேறு சவால்களையும் உட்கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் அவர்களுடன் பிரதமர் விவாதிக்க உள்ளார். உள்நாட்டு பாதுகாப்பு, புதிய குற்றவியல் சட்டங்கள், கடலோர பாதுகாப்பு, சைபர் குற்றங்கள், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், வளர்ந்து வரும் ட்ரோன் தொழில்நுட்பம் போன்றவற்றால் ஏற்படும் சவால்கள் குறித்தும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான இலக்கினை எட்டுவதற்கு அனைவரும் உறுதியுடன் செயலாற்ற வேண்டுமென குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் நேற்று வளர்ச்சியடைந்த இந்தியா குறித்த கருத்தரங்கில் உரையாற்றிய அவர், நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உட்கட்டமைப்பு, மின்னணு கட்டமைப்பு உள்ளிட்டவை பேருதவியாக இருப்பதாக சர்வதேச செலவாணி நிதியம், உலக வங்கி மற்றும் உலக பொருளாதார கூட்டமைப்பு போன்றவை தெரிவித்துள்ளதை சுட்டிக்காட்டினார். புதிய வாய்ப்புகளும் முதலீட்டுக்கு உகந்த நாடாக இந்தியா திகழ்கிறது என்று குறிப்பிட்ட அவர், அரசின் நலத்திட்ட உதவிகள் ஐம்பது கோடி மக்களுக்கு வங்கிக் கணக்கு உதவியுடன் வெளிப்படைத் தன்மையுடன் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். நாட்டில் உள்ள வளங்களை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி வளர்ச்சிக்கான முயற்சியை மக்கள் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். உலக எய்ட்ஸ் தினம் இன்று அனுசரிக்கப்படுவதையொட்டி தேசிய அளவிலான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா இந்தோரில் இன்று தொடங்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய பிரதேச மாநில முதலமைச்சர் டாக்டர் மோகன் யாதவ் உட்பட பலர் கலந்து கொள்கிறார்கள். உலக எய்ட்ஸ் தின விழிப்புணர்வு மற்றும் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான சிகிச்சையை உறுதிப்படுத்துவது, எச் ஐ வி தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களை புறக்கணிப்பதை தவிர்க்க வேண்டும் உள்ளிட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துகிறது. உலக எய்ட்ஸ் தினத்தையொட்டி மத்திய சுகாதார அமைச்சகம் விடுத்துள்ள அறிக்கையில், தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பின் சார்பில் கருப்பொருள் அடங்கிய பாடல் ஒன்று இன்று வெளியிடப்படும் என்று அறிவித்துள்ளது. மேலும் எச் ஐ வி தொற்றிலிருந்து மீண்டவர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள உள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மகாராஷ்டிராவில் பிஜேபி தலைமையிலான மகாயுதி அரசு வரும் ஐந்தாம் தேதி பதவியேற்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மும்பை ஆசாத் மைதானத்தில் நடைபெறும் விழாவில் முதலமைச்சரும் அமைச்சர்களும் பதவியேற்பார்கள் என்று பிஜேபி மகாராஷ்டிர மாநில தலைவர் திரு சந்திரசேகர் பவான்குலே சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். புதிய அரசு பதவியேற்கும் விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா மற்றும் பிஜேபி ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் பங்கேற்பார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் மகாயுதி கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. மொத்தமுள்ள இருநூற்று எண்பத்தி எட்டு தொகுதிகளில் இருநூற்று முப்பது இடங்களை இந்த கூட்டணி வென்றது. நூற்று முப்பத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்றுள்ள பிஜேபி தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. இந்நிலையில் மகாராஷ்டிர மாநில முதலமைச்சர் யார் என்பதை பிஜேபி தலைமை விரைவில் அறிவிக்கும் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆராய்ச்சியாளர் டாக்டர் பிருத்வேந்திர முகர்ஜியின் மறைவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதள பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், டாக்டர் முகர்ஜி ஒரு பன்முக ஆளுமை கொண்டவர் என்றும் அறிவார்ந்த உலகில் வலுவான முத்திரையை பதித்தவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அவரது படைப்புகள் தலைமுறைகளை கடந்தும் போற்றப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் நேற்றிரவு காரைக்காலுக்கும் மாமல்லபுரத்துக்கும் இடையே புதுச்சேரியில் கரையை கடந்தது. இது மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து வலுவிழக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் கரையை கடந்தபோது மணிக்கு எழுபது முதல் தொன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியதால் மாமல்லபுரம், மரக்காணம் உள்ளிட்ட பல இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்தன. இன்று காலை முதல் புதுச்சேரியில் மீண்டும் கனமழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை நேற்று மாலையிலிருந்து மழையின் தாக்கம் குறைந்தது. இருப்பினும் புயல் காரணமாக ஏற்பட்ட கனமழையால் நகரின் தாழ்வான பகுதிகளிலும் புறநகர் பகுதிகளிலும் தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிகளில் அதனை அகற்றும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். மழைநீர் தேங்கியதால் நேற்று மூடப்பட்ட சென்னை விமான நிலையம் இன்று காலை மீண்டும் திறக்கப்பட்டது. பன்னாட்டு விமானங்களின் வருகையில் மட்டும் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். உள்நாட்டு விமான போக்குவரத்து வழக்கப்போல் நடைபெற்று வருகிறது. சென்னையில் ரயில் மற்றும் பேருந்து போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது.
சேலத்தில் நடைபெறும் புத்தக கண்காட்சியில் மத்திய அரசின் புத்தக வெளியீட்டுப் பிரிவு அரங்கம் போட்டித் தேர்வு ஆர்வலர்களை ஈர்க்கும் வகையில் உள்ளது. இளைஞர்களுக்கு வழிகாட்டும் வகையில் எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இந்த அரங்கில் உள்ளதாக மத்திய அரசின் புத்தக வெளியீட்டுப் பிரிவு துணை இயக்குநர் திரு சிதம்பரநாதன் கூறினார்.
சேலம் புத்தக திருவிழாவில் இடம்பெற்றிருக்கிற எங்களுடைய அந்த அரங்கு வந்து போட்டித் தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்கு போட்டித் தேர்வு எழுதுறதுக்கு தேவையான முக்கியமான பல புத்தகங்கள் எங்ககிட்ட இருக்குது. எல்லாமே நாங்கள் உற்பத்தி விலையை விட கம்மியாக தான் கொடுக்குறோம், மாணவர்களுக்கு தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு இதில். அதே மாதிரி அவங்க பருவ இதழ்கள் யோஜனா, குருக்ஷேத்ரா போன்ற இதழ்களை எங்ககிட்ட நீங்கள் எங்கிருந்தே சந்தா செலுத்தி பெற்றுக் கொள்ளலாம். அது தவிர மத்திய அரசு வேலை வாய்ப்பு தகவல்கள் அடங்கிய எம்ப்ளாய்மெண்ட் நியூஸை நீங்கள் இங்க இருந்து பெற்றுக்கொள்ளலாம். இது தவிர நம்மளுடைய நாட்டில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் உள்ள வரலாற்று தலைவர்களுடைய வரலாறு அடங்கிய புத்தகங்களும் ஏராளமாக இருக்குது. இது தவிர போட்டித் தேர்வுக்கு தேவையான இந்தியா இயர் புக், அதே மாதிரி வேலை வாய்ப்புக்கு தேவையான கட்டுரைகள், கேரியர் காலிங்கிற ஒரு புத்தகமும் நாங்கள் புதுசாக வெளியிட்டிருக்கிறோம். அதையுமே இந்த ஸ்டாலில் வந்து நீங்கள் வாங்கிடலாம். மாணவர்களுக்கு வந்து இது ரொம்ப அருமையான ஒரு அரங்கு. இந்த புத்தக கண்காட்சியில் வந்து மாணவர்கள் இதை பயன்படுத்திக்கிடணும்.
அமெரிக்காவில் இந்திய மாணவர் நுகாரப்பு சாய் தேஜா கொல்லப்பட்டதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். அந்த மாணவரின் குடும்பத்தினருக்கு சிகாகோவில் உள்ள இந்திய தூதரக அலுவலகம் அனைத்து உதவிகளும் செய்யும் என்று சமூக வலைதளத்தில் அவர் கூறியுள்ளார். மாணவரை கொலை செய்த குற்றவாளிகளை கண்டறிந்து கைது செய்ய வேண்டும் என்று சிகாகோவில் உள்ள இந்திய தூதரக அலுவலகம் அமெரிக்க அரசை வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ள திரு டொனால்டு ட்ரம்ப் அந்நாட்டு புலனாய்வுத்துறை தலைவராக இந்திய அமெரிக்க வம்சாவளியைச் சேர்ந்த திரு காஷ் பட்டேலை நியமித்துள்ளார். தனது அமைச்சரவைக்கு ட்ரம்ப் தேர்ந்தெடுத்துள்ள இரண்டாவது இந்திய அமெரிக்க வம்சாவளியைச் சேர்ந்தவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. திரு காஷ் பட்டேல் சிறந்த வழக்கறிஞர் என்றும் திறமையாக புலனாய்வு செய்யக்கூடியவர் என்றும் தனது வாழ்நாள் முழுவதும் ஊழலுக்கு எதிராகவும் நீதிக்காகவும் அமெரிக்க மக்களை பாதுகாப்பதற்காகவும் பாடுபட்டவர் என்றும் திரு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே அமெரிக்க தேசிய சுகாதார மையத்தின் இயக்குநராக இந்திய அமெரிக்க வம்சாவளியைச் சேர்ந்த ஜெய் பட்டாச்சாரியாவை திரு டொனால்டு ட்ரம்ப் நியமித்துள்ளார். சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து சீனாவின் வு லூ யூ ஐ எதிர்கொள்கிறார். இந்த போட்டி லக்னோவில் இன்று பிற்பகல் நடைபெறவுள்ளது. ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் சிங்கப்பூரின் ஜியா ஹெங் ஜாசனை எதிர்கொள்கிறார். கலப்பு இரட்டையர் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் துருவ் கபிலா தனிஷா கிராஸ்டோ இணை தாய்லாந்தின் டெச்சாபோல் சுபிசாரா இணையை இன்று எதிர்கொள்கிறது. இளையோர் ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா தொடர்ந்து மூன்றாவது வெற்றியை பதிவு செய்துள்ளது. மஸ்கட்டில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியா பதினாறு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் சீன தைபே அணியை வென்றது. இன்று நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா தென்கொரிய அணியை சந்திக்கிறது. நொய்டாவில் இன்று நடைபெறும் புரோ கபடி லீக் போட்டியில் தமிழக அணி தில்லி அணியை எதிர்கொள்கிறது. I S L கால்பந்து போட்டியில் மோகன் பகான் அணி ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் சென்னை அணியை வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். புவனேஸ்வரில் நடைபெறும் காவல்துறை தலைமை இயக்குநர்கள் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்றும் உயரதிகாரிகளுடன் கலந்துரையாடுகிறார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான இலக்கினை எட்டுவதற்கு அனைவரும் உறுதியுடன் செயலாற்ற வேண்டும் என குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். உலக எய்ட்ஸ் தினம் இன்று அனுசரிக்கப்படுவதையொட்டி தேசிய அளவிலான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா இந்தோரில் இன்று தொடங்கி வைக்கிறார். மகாராஷ்டிராவில் பிஜேபி தலைமையிலான மகாயுதி கூட்டணி அரசு வரும் ஐந்தாம் தேதி பதவியேற்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து சீனாவின் ஊ லூ யூவை எதிர்கொள்கிறார். நிறைவுற்றது செய்தி அறிக்கை.